கடகம் கடகராசிக்கு சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். ஓகேங்களா? அப்போ தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்க வேலைகளுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்துல அரசாங்க வேலைகள் கிடைக்கும். தந்தையினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். வேலை இல்லாம வந்து அப்பா ரொம்ப சிரமப்பட்டு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்துல அப்பாவுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து நல்ல முடிவு, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மன வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டயத்துல ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கங்க. சில பேர் பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான வேலைகளுக்கு வந்து எக்ஸாம் எல்லாம் எழுதிருப்பீங்க, அரசு சம்பந்தமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா குருமார்கள்ட்டையும் வயது முதிர்ந்தவர்கள்ட்டையும் வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்க நினைச்ச மாதிரி எல்லா காரியத்திலுமே வெற்றி, அதாவது வெற்றிகளை எல்லாத்தையும் பார்க்கலாம். சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் பதிகின்றது. இந்த டயத்துல முயற்சிகள் அதிகமா வேணுங்க. 8ஆம் பார்வை வந்து 4ஆம் இடத்துல பதிகின்றது. வண்டி வாங்குனீங்கன்னா பழைய வண்டி வாங்கிக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடு வாங்கினா கூட சரிதாங்க, பழைய வீடு வந்து வாங்கிக்கோங்க விலைக்கு வந்தா கூட. ஓகேங்களா? தாயினுடைய உடல்நலனில் கவனம் தேவை. அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்தா ஒண்ணுக்கு ஒன்னே கவனிச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் எல்லாமே கரெக்டா பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா நாளுமே உங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும்.